தமிழ் தமிழ் தேசிய அரசியல் தமிழர் இதுங்கிறதுக்குள்ள சீமான் தன் கொள்கைக்குள்ள அதுல இருந்து போறாரு. அந்த இடத்துக்குள்ள பெரியாருங்கிற அவருக்கு எதிராக களமாடினா தான் தமிழ் தேசிய அரசியல் பிரபாகரன் இமேஜ் நிற்கும் நிலைக்கும்னு வளரும்னு அவர் வராரு. ஸோ பிரபாகரன் வர்சஸ் பெரியார்னு கொண்டு வராரு. அதில் அந்த சேலஞ்சை ஏற்றுக்கிறதுக்கு திமுக கழகம் தயாராக இருக்குது. விஜயும் அண்ணா திமுகவும் இதுவரை தயாராகலை, பொறுத்திருந்து பார்ப்போம். இது இந்த இட இந்த இடத்துக்குள்ள தனிச்சு போட்டி திமுக அண்ணா திமுக எதிர்ப்பு திராவிட கட்சிகள் எதிர்ப்புங்கிறதுல பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டையும் சீமான் குறி வைக்கிறாரு. ஜான் ஆரோக்கியசாமி புஷியானந்த் இல்லைன்னா போராட்டமும் இல்லை, போஸ்டரும் இல்லை, போஸ்டரே இல்லை, சுவரெழுத்தே இல்லை புஷியானந்த் இல்லைன்னா இன்னும் போராட்டத்துக்கு எங்கே போவிய? போராடலை. என்ன பண்ணீங்க? எக்ஸ்தல பதிவு போட்டீங்க, இது ஒன்று ஒரு உங்கள் உணர்வை காட்டிட்டீங்க. இப்போ பெரியார் இதுக்குன்னு எக்ஸ்தல பதிவே இல்லை. ஏன் உங்களுக்கு சீமான எதிர்த்தா கோட் படம் வந்து ஆந்திரா கர்நாடகாவிலையும் நார்த் இந்தியாவிலையும் ஓடாத படம், தமிழ்நாடு கேரளாவிலையும் ஓடாத படம், தமிழ்நாடு கர்நாடகா ஓவர்சீஸில் வந்து தமிழர்களால் சீமானுக்கு ஆதரவாக மைக்கை போட்டவருங்கிறதுக்காக வசூல் கிடச்சிது. அந்த வசூல் பேருங்கிற அச்சமா, அல்லது தவெக தான் முக்கியம், கொள்கை தலைவர் தத்துவ தலைவர் பெரியாரை பழித்த சீமானை விடமாட்டேன்னு நல்லா யோசித்து நல்லா சூப்பராக ட்வீட் போடுறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இதுவரை போடலை. இன்னைக்கு பத்தாம் தேதி காலையில் பன்னெண்டு மணி வரை அதிமுகவும் ரியாக்ட் பண்ணலை, விஜயும் ரியாக்ட் பண்ணலை. இப்போ பண்ணுவாங்களா? அல்லது சீமான் இதில் ஸ்கோர் பண்ணிடுவார், இதில் சீமானுக்கு எதிராக ட்வீட் போட்டால் naam tamizhar ஆதரவாளர்கள் வந்து நம்ம படத்தையே புறக்கணிச்சிருவாங்கன்னு பயந்து ஓட போகிறீங்களா? இந்த பதினெட்டு சதவீத வாக்கும் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான வாக்குகள்னு தெரியும். இந்த வாக்கை குறி வச்சு தான் சீமான் நகர்றாரு. மற்றவங்க சீமான் பி டீம் பி டீம்னு சொல்கிறவங்களாம் பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சியிலும் சொல்கிறாப்புல. சீமானுக்கு நோக்கமே தான் ஏ டீம் ஆகணும், இந்த பதினெட்டில் உருவி தான் வளரணும்னு நினைக்கிறாப்புல. அதே மாதிரி விஜய் எடப்பாடி கிட்ட இருக்கக்கூடிய இருபத்தி மூணுலையும் இருபதுலையும் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லி அதுலேயும் தேவேந்திர குல வேளாளர் பறையருக்கு எதிராக ரெட்டலையை வச்சு இவங்க ஓசியில் ஓட்டு போடுவாங்க இன்னும் எடப்பாடி நினைக்கிற தப்புன்னு அதுலேயும் அவர் தெளிவாக வந்து இந்த இருபத் இருபது சதவீதத்தையும் பலவீனப்படுத்தக்கூடிய அரசியலை பண்ணுறாரு. லூசர்ஸ் கெய்னர்ஸ் தேரியில் கெய்னர்ஸ் ஸ்டாலின்ட்ட போனால் லூசர்ஸ் வந்து தன் பக்கம் வருவாங்கங்கிறதான் சீமான் கருத்து. இதில் வந்து ரெண்டு பிளேயர்ஸ் தான், ஒன்று ஸ்டாலின், இன்னொருத்தர் சீமான். மற்றவங்க இடமும் போக முடியாமல் வலமும் போக முடியாமல் நடுப்பில் மாட்டிட்டு நிற்கிறது எடப்பாடி பழனிசாமியும் இவர் விஜயும். இன்னைக்கு பத்தாம் தேதிக்கு மேலே முடிவெடுத்தால் முடிவெடுத்துட்டாங்கங்கிற நான் சொல்லிடுறேன். பாஜக கூட்டணின்னா நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு யாரும் சிஎம் இல்லைங்கிற ஒரு டேம்ஸ் தான் வரும். ஏன்னா அவராக பாஜக கூட்டணிக்கு வரும்போது அதுதான் வரும். இப்போ இன்னைக்குள்ள சூழலில் பாஜக பதினெட்டு சதவீதம் நிற்கணும்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டினா தான் அந்த பதினெட்டு சதவீதம் நிற்கும். அது இல்லாமல் எடப்பாடி சொன்னால் பதினெட்டில் பெரும்பகுதி சீமானுக்கு போயிறதுக்குள்ள வாய்ப்புகள் தான் பிரகாசமாக இருக்குது.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
சார், சீமான் அவர்கள் சமீபத்தில் பேசிய ஒரு கருத்து, அதாவது பெரியாரை குறித்து பேசிய ஒரு விஷயம் வந்து பூதாகரமாக வச்சிருக்கு. பல்வேறு ஊடகங்கள் வந்து விவாதங்கள் நடக்குது. மக்கள்கள் மக்கள் வந்து சீமானுக்கு ஆதரவாக பல்வேறு விஷயங்களை வந்து பரப்பிட்டு வராங்க. அறுபது அறுபது அறுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து பதியப்பட்டிருக்கு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
சீமானுக்கு பெரிய பப்ளிசிட்டி, கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானுக்கு எல்லாமே லாபம் கெயின் தான் சொன்னேன். இந்த பெரியார் மேட்டரும் சீமானுக்கு மிகப்பெரிய கெயின். இதுவரை மருது கணேஷ் திமுக சட்டத்துறை இணைச் செயலாளர் சீமானுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. திமுக ஆதரவு திராவிட கழகங்கள் எல்லாமே சீமானுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் அடிச்சிருக்கிறாங்க, போராட்டம் நடத்துகிறாங்க, கார்கள் உடைக்கப்பட்டிருக்குது, பாண்டிச்சேரியில் போராட்டம் நடக்குது. தென் ஆராசா இதெல்லாம் கொதிப்பார், காணல. ஒருவேளை அம்பேத்கர் பெரியார் கம்பேரிசனில் அம்பேத்கரை சீமான் ப்ரொ ப்ரொமோட் பண்ணி பெருசாக அம்பேத்கரை பற்றி எழுதுனால ஆராசா பம்மிட்டாரோ என்னவோ தெரியல. மீண்டும் அம்பேத்கர் பெரியார்னு சீமான் எடுப்பார். இது வம்பு வேண்டான்னு அவர் ஒதுங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். அல்லது பொதுவாக இந்த மாதிரிப்பட்ட இது வந்ததுன்னா ஆராசா கொதிச்சு வருவார். இப்போ முதல் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கூட காமராஜருக்கு அதிகாரம் தான் பண்ணிச்சுங்கிறத ஸ்டாலினே ஒத்துக்கிட்ட பிறகு இருட்டிலேருந்து ஏதாவது ஆராசா பேசிக்கிட்டே இருப்பார். ஃபேக்ட் இல்லாமல் உண்மைக்கு புறம்பாக பேசிகிட்டு இருப்பார். பட் இதில் ஆராசா வராத காரணம் அம்பேத்கர் வர்சஸ் பெரியாருன்னு சீமான் இன்னொரு ட்விஸ்டையும் அதுக்குள்ளே போட்டு விட்டுட்டாரு. அது காரணமாக இருக்கலாம். ஐயா திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் சீமானை கண்டிச்சிருக்காரு. சீமான் பேரை சொல்லலை, என்னாலும் இந்த சம்பவத்தை கண்டித்ததில் சீமானுக்கு அதுவும் boost. So killing in silence தவிர எல்லாமே சீமானுக்கு பூஸ்ட்டு தான். சீமான்கிற ஒரு ஒரு ஒன்று புள்ளி ஒன்றுலேருந்து தனித்து போட்டி, எல்லா தேர்தலிலும் போட்டிங்கிறதுல அப்படி வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைவர், ஆட்சி அதிகாரத்தில் வந்தவர் இல்லை. அதனால் நீங்கள் என்னத்தை அண்ணாவுக்கு எதிராக என்ன விஷம் விஷம பிரச்சாரம் பண்ணினாலும் அண்ணா அதெல்லாம் அழகாக சொல்லுவார். நான் நான் ஆளே இல்லைன்றவானுங்க, வந்தால் என்ன கால் தரையில் படுதுப்பா, நான் பிசாசு இல்லை பிசாசு இல்லை மனுஷன்தான் மனுஷன்தான்னு சொல்லி என் காலை தரையில் தரையில் காலை அடித்து காட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி எனக்கு எதிராக பண்ணுவாங்க. ஆனால் அண்ணா அதில் வளரத்தான் செய்தாருன்னா, அண்ணா அரசியல் அதிகாரத்துக்கு வராதவர், அரசியல் அதிகாரத்துக்கு வராத ஒருத்தருக்கு எதிராக என்ன நீங்கள் பிரச்சாரம் பண்ணாலும் அது அவரை பாதிக்காது, அவருக்கு வளர்ச்சியை தான் கொடுக்கும். இந்த பெரியார் இந்த இஷ்யூ வந்து சீமானுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். இஷ்யூ பேஸ்டாக என்னோட கருத்து வேறு, அதை நான் திரும்ப திரும்ப சொல்லிடுறேன். கில்லிங் இன் சைலன்ஸ் சீமானை பண்ண விரும்பலைங்கிறனால தான் சீமானை நான் பேசுகிறேன். அதுக்கு நீங்கள் நாடார் நாடாரை பற்றி பேசுகிறானே அர்த்தம் கற்பிச்சாலும் நான் அதை பற்றி மைண்ட் பண்ணலை. நான் பேசுகிறது சரியாக தவறாக, சீமானை பற்றி பேசியிருக்க சரியாக வந்திருக்கா தப்பாக வந்திருக்கா, மற்ற பழக்கற்பையா சுமன் ஸ்ரீராமன் இவங்க சீமானை பற்றி பேசுகிறது சரியாக வந்திருக்கா நான் சரியாக வந்திருக்கான்னு பார்த்துட்டு எவங்கிட்ட நேர்மை இருக்குது, நடுநிலை இருக்குது, நாணயம் இருக்குங்கிறத நாணயம் நடுநிலைமை நேர்மை உள்ளவன் புரிஞ்சிக்கோ. அல்கா அல்கா கூட்டம் வந்து புரிஞ்சிக்காது, அது அப்படி தான் இருக்கும், அதை விட்டுறலாம். இந்த இஷ்யூவில் பெரியாருக்கு எதிராக சீமான் களத்துக்குள்ளே வந்துட்டார். ப்ரோ பெரியார் பார்ட்டி யார்? திமுக. திமுகவுக்கு லாபம். திமுக பெரியாருக்காக நிற்கிறதுனால பெரியார் அபிமானிகள், பெரியாரால் பலனடைந்தவர்கள் வந்து ஸ்டாலின் நிற்கிறார் பெரியாருக்காகன்னு அதில் வந்து லூசர்ஸ் அண்ட் கெய்னர்ஸ் தேரியில் கெய்னர்ஸ் வந்து ஸ்டாலின் பக்கம் நின்றுடுறாங்க. உங்களுக்கு புரியுதுல? அரசியல் அரசியல் களத்துக்குள்ள லூசர்ஸ் அண்ட் கெய்னர்ஸ் தேரி வச்சு பார்த்தா ப்ரோ பெரியார் லிஸ்ட் எல்லாம் வந்து ஸ்டாலின் பக்கம் நிற்கிறாங்க. பெரியார் புகழையும் பெரியார் இதையும் இன்றைக்குள்ள சூழ்நிலையில் மு க ஸ்டாலின் தான் காப்பாற்ற முடியும்னு அவங்க முழுமையாக மு க ஸ்டாலின் பக்கம் அணிவகுத்துறாங்க. தந்தை பெரியார் திராவிடர் கழகம்னாலும் சரி, ஸ்டாலினுக்காக களத்துக்குள்ளே வந்து நிற்கக்கூடிய துரைமுருகனாலும் சரி, துரைமுருகன்லாம் ஒரு விஷயத்தில் பெரியார் சொன்னார், நீங்களும் இது அட்டவணை பிரிவு மக்கள் மாதிரி தான்னு பெரியார் சொன்னதாட்டி அந்த பெரியார் இதை வந்து வெளிப்படையாக ஒருத்தர்கிட்ட சொன்னதே அவரே வெளிப்படையாக அதை ஏற்றுக்கிட்டு துரைமுருகன் சொன்னதே நான் கேட்டிருக்கேன். துரைமுருகனே அந்த பேட்டியை கொடுத்துருக்கிறாரு. அவர் இன்னைக்கு பெரியாருக்காக நிற்கிறாருன்னா அது திமுக கழகத்துக்கு லாபம், மு க ஸ்டாலினுக்கு லாபம். மற்றபடி எதிர்த்தரப்பில் அந்த எதிர்வினையில் சீமான் வந்து ஒரு ஆளாக நின்று அந்த இடத்துக்குள்ள ஆன்டி பெரியாராக இருக்கக்கூடியவங்கெல்லாம் சீமானுக்கு அதை கெயின் ஆக்குறாங்க. லூசர்ஸ் கெய்னர்ஸ் தேனியில் லூசர்ஸ்னு கருதப்படக்கூடியவங்கெல்லாம் சீமான் பக்கம் நின்று அதை பேசுகிறாங்க. இதில் அதிமுக நிலைப்பாடு என்ன? என் நண்பர் கே பி முனுசாமி பெரியாருக்கு பாரதத்னா கேட்டார். என் நண்பர் பெரியாருக்கு பாரதத்னா கேட்டவர். அப்போவே நான் சொன்னேன், தந்தை பெரியார் பேரை வச்சுக்கிட்டு செங்குந்தர் சமூக நீதியையும் பறையர் சமூக நீதியும் சூறையாட முடியாதுன்னு சொன்னேன். அப்போது இன்னைக்கு சீமான் இவ்வளவு சொன்ன பிறகும் அதிமுகவிலேருந்து ரியாக்ஷன் இல்லை. திமுகவிலேருந்து பெரியாருக்காக தெளிவாக நிற்கிறாங்க. அவங்க நிலைப்பாட்டில் ஸ்டாலின் பிரின்சிபலாக நிற்கிறாரு. அதிமுகவில் பெரியாருக்கு பாரதத்னா கேட்டு பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு காட்டுறதுக்காக பெரியாருக்கு பாரதத்னா காட்டினார். அதிமுக இதில் ஒன்றுமே சொல்லலை. அப்போ நான் நான் கேட்குறேன், நீங்கள் பெரியாருக்கு பாரதத்னான்னு சொல்லிக்கிட்டு இடஒதுக்கீட்டில் வண்ணார், நாவிதர், குயவர் போன்றவங்களோட சமூக நீதியை சூறையாடினீங்க. இன்றைக்கி சீமான் தான் அவங்களுக்காக வந்து நான் கேண்டிடேட் விடுறேன், இது ஆதிக்க சக்தியாட்டு இருக்கவங்களால கேண்டிடேட் விட முடியாதுங்கிற அர்த்தத்தில் சீமான் தான் இன்றைக்கி வந்து நிற்கிறாரு. அப்போது நீங்கள் பெரியாருக்கு பாரத்னா கேட்டவங்க இன்னும் ஏன் ரியாக்ட் பண்ணலை? இன்னும் ஏன் ரியாக்ட் பண்ணலை? என்ன அச்சம் உங்களுக்குள்ள? அச்சத்துக்கு காரணம் என்ன? நான் அதுக்குள்ள அர்த்தம் கற்பிக்க விரும்பலை. நீங்கள் இன்னும் ரியாக்ட் பண்ணலைங்கிறத மட்டும் சொல்கிறேன். கே பி முனுசாமி பெரியாருக்காக பொங்கியிருக்காண்டாமா? இவர் துரைமுருகன் பொங்கின பொங்கல் வந்து வீரமணிக்கிட்டையும் அன்பழங்கிட்டையும் சி வி சண்முகத்திட்டையும் வந்திருக்காண்டாமா? சுரத்தூர் ராஜேந்திரன்கிட்டையும் அருள்மொழி தேவங்கிட்டையும் சம்பத்துக்கிட்டையும் இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ராக்கிட்டையும் அந்த உணர்வு பொங்கி எழுதி எழுந்திருக்காண்டாமா? வட தமிழகத்தில் தான் பெரியாருக்கு பணிகள் ஜாஸ்தி இருந்தது. பெரியாருக்கு பணிகள் ஜாஸ்தி இருந்த இடத்துல தான் திராவிட முன்னேற்ற கழகமே ஆரம்ப கட்டத்தில் கேண்டிடேட்டே போட முடிஞ்சது.
அப்போ நம்ம பெரியாருக்கு அந்த உழைப்பு, அந்த அவர் அரசியல் களத்துக்கு வராத போது அவர் பிரச்சாரம் பண்ண இடத்துல தான் திமுக கேண்டிடேட் போட முடிஞ்சது. தெற்க கேண்டிடேட் கிடையாது, மேற்க கேண்டிடேட் கிடையாது. சிட்டி தஞ்சாவூர் வட தமிழகத்தில் தான் திமுகவுக்கு ஐம்பத்தேழு அண்ணாவுக்கு கேண்டிடேட்டு. இது வரலாறு. அப்போ இந்த இடத்துல பயனடைஞ்ச இதில் வந்து துரைமுருகன் நன்றி உணர்வை காட்டுறாரு. அந்த நன்றி உணர்வு கே பி முனுசாமியும் வீரமணியும் அன்பழகனும் சி வி சண்முகம் ஏன் இன்னும் காட்டலை, அதிமுக ஏன் பேசலை? அப்போ இந்த இடத்துக்குள்ளே உங்கள்கிட்ட உள்ள வாக்குகள் வந்து சீமான் பக்கம் போயிருன்னு பயமா அல்லது அண்ணாமலை பக்கம் போயிருன்னு பயமா? அதிமுகவில் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய இருபது சதவீத வாக்கும் பெரியார் விஷயத்தில் எதிர்வினை ஆற்றுனா அங்கே போயிருன்னு பயமா இல்லை எங்கே போயிருன்னு பயமா? இன்னும் டைம் இருக்குது, ஆற்றலாம். நான் வந்து ஆற்றலைங்கிறதுக்காக ஆற்றவே மாட்டாங்கன்னெலாம் நான் முடிவு பண்ணலை. நல்லா யோசித்து முடிவெடுத்து அது செய்யலாம். இது வந்து இஷ்யூ திமுக வர்சஸ் நாம் தமிழர்னு போகுது. வலமும் போகாமல் இடமும் போகாமல் அதிமுக இருக்க மாட்டாங்கன்னு நம்புகிறேன். பெரியாருக்கு பாரதனா கேட்டவங்க அதில் சீமானுக்கு எதிராக, அது வட தமிழகத்தில் பெரியாரின் உழைப்பால் பலனடைந்தவர்கள் அதிகம் உள்ள பகுதியில் துரைமுருகன் அந்த நன்றியை காட்டும்போது அதிமுக அந்த நன்றியை காட்டாமல் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து விஜய், தத்துவ தலைவர்ல அவங்களுக்கு பெரியார், அம்பேத்கர் ஒரு தத்துவ தலைவர். அது அமித்ஷாவை பேசினதை ட்விஸ்ட் பண்ணி எடுத்து எல்லாரும் போராடினாங்க. இவரு இவர் பங்குக்கு போராட்டம் நடத்தினா எக்ஸ்போஸ் ஆயிரும். போராட்டம் நடத்தினா புஷியானந்த நம்பி தாங்க போராடணும். ஜான் ஆரோக்கியசாமி புஷியானந்த் இல்லைன்னா போராட்டமும் இல்லை, போஸ்டரும் இல்லை, போஸ்டரே இல்லை, சுவரெழுத்தே இல்லை புஷியானந்த் இல்லைன்னா இன்னும் போராட்டத்துக்கு எங்கே போவிய? போராடலை. என்ன பண்ணீங்க? ஒரு எக்ஸ்தல பதிவு போட்டீங்க, இது ஒன்று, ஒரு உங்கள் உணர்வை காட்டிட்டீங்க. இப்போ பெரியார் இதுக்குன்னு எக்ஸ்தல பதிவே இல்லை. ஏன்? உங்களுக்கு சீமான எதிர்த்தா கோட் படம் வந்து ஆந்திரா கர்நாடகாவிலையும் நார்த் இந்தியாவிலையும் ஓடாத படம், தமிழ்நாடு கேரளாவிலையும் ஓடாத படம், தமிழ்நாடு கர்நாடகா ஓவர்சீஸில் வந்து தமிழர்களால் சீமானுக்கு ஆதரவாக மைக்கை போட்டவருங்கிறதுக்காக வசூல் கிடச்சிது. அந்த வசூல் பேருங்கிற அச்சமா? அல்லது தவெக தான் முக்கியம், கொள்கை தலைவர் தத்துவ தலைவர் பெரியாரை பழித்த சீமானை விடமாட்டேன்னு நல்லா யோசித்து நல்லா சூப்பராக ட்வீட் போடுறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இதுவரை போடலை. இன்னைக்கு பத்தாம் தேதி காலையில் பன்னெண்டு மணி வரை அதிமுகவும் ரியாக்ட் பண்ணலை, விஜயும் ரியாக்ட் பண்ணலை. இப்போ பண்ணுவாங்களா? அல்லது சீமான் இதில் ஸ்கோர் பண்ணிடுவார், இதில் சீமானுக்கு எதிராக ட்வீட் போட்டால் naam tamilar ஆதரவாளர்கள் வந்து நம்ம படத்தையே புறக்கணிச்சிருவாங்கன்னு பயந்து ஓட போகிறீங்களா? பட வசூலா கொள்கை தலைவர் பெரியாரை காப்பாற்றுறாதாங்கிறத விஜய் தான் முடிவு பண்ணணும். பொறுத்திருந்து பார்ப்போம். அதே மாதிரி சமூகநீதி சூறையாடல் பெரியாருக்கு பாரத நாடு கேட்டுட்டு பண்ண முடியாதுன்னு சிபி இது கே பி முனுசாமி அடித்து பேசினேன். செங்குந்தர் பறையர் சமூக நீதியை சூறையாட முடியாது ஐயான்னு சொன்னேன். இன்னும் பல ஜாதிகளை பெயர்களை சொல்லி தான் சொல்லுவேன். அது நம்ம தயங்க போகிறதில்ல, விட போகிறதும் இல்லை. அவங்களும் இன்னும் இதுவரை சொல்லலை, பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அப்போ சீமானுக்கு எதிராக இதில் எதிர்வினை ஆற்றக்கூடிய சக்தி திமுக கூட்டணிக்கும் திமுகவை சார்ந்தவர்களுக்கும் தான் இருக்குது. மற்றவங்க பம்முறதே சீமானுக்கு பெரிய வெற்றி.
அந்த ஆன்டி பெரியார், அதாவது தி திமுகவுக்கு எதிரான வாக்குகளை வந்து இந்த பெரியார் எதிர்ப்பு கொள்கை மூலமாக சீமான் வந்து கவர்றாருன்ற பட்சத்தில் அதிமுக நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுக வாய் திறக்கல, தாவேக்காவும் வாய் திறக்கலன்னும் போது ஒரு சாதகமான அரசியல் சூழலை வந்து சீமான் அவர்களுக்கு களம் உண்டு பண்ணுதா?
கண்டிப்பாக லூசர்ஸ் அண்ட் கெய்னர்ஸ் தேரியில் ஒரு கான்ட்ரவர்சி எடுத்து நிற்கிறவருக்கு ஒரு பகுதி வாக்கு வரும். எம்ஜிஆர் நல்லவர், வள்ளல், எம்ஜிஆர் ஆட்சி கொடுப்பேன்னு கமலஹாசன் சொன்னார்னா, எம்ஜிஆர் ஊழல்வாதி, சாரை அவர்களை கள்ளித்தந்தை ஆக்கினார்ங்கிற எண்ணம் கொண்டவங்க வாக்கு எனக்கு கிடைச்சா போதுங்கிற இது சீமானுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கும். சிவாஜி அரசியலில் பிளாப்பானவர், அவரை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. என் இனத்தின் மாபெரும் கலைப்பெருமைன்னு கட்சி ஆரம்பித்ததுமே மயிலை மாங்கொல்லையில் அண்ணன் சிவாஜிக்கு பற்றி ஒரு பெரிய கூட்டம் போட்டு சீமான் பேசினார். அப்போது எல்லாரும் கருப்பு எம்ஜிஆர், எம்ஜிஆர் ஆட்சி, எம்ஜிஆர் மூன்று எழுத்து, விஜய் மூன்று எழுத்துன்னு லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு சுயநலமான ஒரு பிழைப்புவாத அரசியலுக்கு எம்ஜிஆர் பேரை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தும் போது சீமான் வந்து எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி, சாரையாவேல கல்வி தந்தையாக்கினார், மலையாளி, முல்லை பெரியாரில் ராஜா முகமது கரெக்டாக பண்ணார், எம்ஜிஆர் கரெக்டாக பண்ணல, என் எங்கள் அண்ணன் பிரபாகரனை தவிர வேறு எதுவுமே எம்ஜிஆர் பண்ணலைன்னு எம்ஜிஆர் சொல்லக்கூடிய சீமான் என் இனத்தின் மிகப்பெரிய கலைப்பெருமைன்னு அரசியலில் ஒரு எம்எல்ஏ கூட ஆகாமல் பிளாப் ஆகி ஜானகிக்கே ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணாத சிவாஜியை முன்னிறுத்தி அவர் அரசியல் பண்ணுறாருன்னா தமிழ் தமிழ் தேசிய அரசியல் தமிழர் இதுங்கிறதுக்குள்ளே சீமான் தன் கொள்கைக்குள்ளே அதுலேருந்து போகிறாரு. அந்த இடத்துக்குள்ளே பெரியாருங்கிற அவருக்கு எதிராக களமாடினா தான் தமிழ் தேசிய அரசியல் பிரபாகரன் இமேஜி நிற்கும் நிலைக்கும்னு வளரும்னு அவர் வராரு. ஸோ பிரபாகரன் வர்சஸ் பெரியார்னு கொண்டு வராரு. அதில் அந்த சேலஞ்சை ஏற்றுக்கிறதுக்கு திமுக கழகம் தயாராக இருக்குது. விஜயும் அண்ணா திமுகவும் இதுவரை தயாராகலை, பொறுத்திருந்து பார்ப்போம், தயாராகலாம். அப்போ நம்ம தயாரானா தயாராகிட்டாங்கன்னு நம்ம சொல்லிட்டு போகிறோம். இது இந்த இட இந்த இடத்துக்குள்ள தனிச்சு போட்டி திமுக அண்ணா திமுக எதிர்ப்பு, திராவிட கட்சிகள் எதிர்ப்புங்கிறதுல பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டையும் சீமான் குறி வைக்கிறாரு. அண்ணாமலை அதில் அண்ணாமலை லீடர்ஷிப் தான் அதை காப்பாற்ற முடியும். தமிழிசையெல்லாம் அந்த ஓட்டை அப்படியே சீமான் கையில் கொண்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
அதனால தான் டக்குன்னு வந்து நான் ஆதாரத்தை வந்து சீமானுக்கு சீமான் அவர்களுக்கு ஆதரவாக ஆதாரங்களை வெளியிடுறேன்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னார்.
கண்டிப்பாக கரெக்டாக அதோட அதோட இதை புரிஞ்சுக்கிட்டு அண்ணாமலை ஸ்ரூடா பொலிட்டிக்ஸ் பண்ணுறாரு. தமிழிசை அம்மையார் வந்து அண்ணே எடப்பாடி அண்ணே கூட்டணி சொல்லக்கூடாதா அண்ணே, ஜெயக்குமார் அண்ணேன்னு கெஞ்சுறாங்க. அப்போ இந்த பதினெட்டு சதவீதமும் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு திராவிட இயக்க எதிர்ப்புன்னு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை மையமாக வச்சு உளுந்த அவர் முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத வாக்கு அவர் கையில் இருந்தது ஜெனரல் எலெக்ஷனில். அந்த மையமாக வச்ச வாக்குன்னு சொல்லும்போது தமிழிசை, நயினார் நாகேந்திரன், ப்ரொஃபசர் சீனிவாசன்லாம் சீமானுக்கு பிடி மாட்டு இந்த பதினெட்டு சதவீதத்தில் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம் நினைக்க வாட்டெல்லாம் சீமானுக்கு போட்டுன்னு தமிழிசை ஆர்கே நகரில் சீமானுக்கு பெரிய நன்மை செய்து கொடுத்தவங்க இப்பவும் அந்த நன்மையை செய்யக்கூடிய வேலையை தமிழிசை தெளிவாக செய்துட்டு இருக்காப்புல. சீமானுக்கும் அது நுணுக்கமாக தெரியும். இந்த பதினெட்டு சதவீத வாக்கும் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான வாக்குகள்னு தெரியும். இந்த வாக்கை குறி வச்சு தான் சீமான் நகர்றாரு. மற்றவங்க சீமான் பி டீம் பி டீம்னு சொல்றவங்களாம் பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சியிலும் சொல்றாப்புல. சீமானுக்கு நோக்கமே தான் ஏ டீம் ஆகணும், இந்த பதினெட்டுல உருவி தான் வளரணும்னு நினைக்கிறாப்புல. அதே மாதிரி விஜய் எடப்பாடி கிட்ட இருக்கக்கூடிய இருபத்தி மூணுலையும் இருபதுலையும் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லி அதுலேயும் தேவேந்திர குல வேளாளர் பறையருக்கு எதிராக ரெட்டையிலை வச்சு இவங்க ஓசியில் ஓட்டு போடுவாங்க இன்னும் எடப்பாடி நினைக்கிற தப்புன்னு அதுலேயும் அவர் தெளிவாக வந்து இந்த இருபத்தி இருபது சதவீதத்தையும் பலவீனப்படுத்தக்கூடிய அரசியலை பண்ணுறாரு. ஸோ எட்டுலேருந்து அவர் மேலே வரணும்னா எடப்பாடிக்கு இருபதையும் பலவீனப்படுத்தணும், என்டிஏக்கு பதினெட்டையும் பலவீனப்படுத்தணும்னு தான் அவருக்கு அரசியல் அவர் தெளிவாகவே பண்ணுறார். ஸோ இது புரிஞ்சவங்களுக்கு புரியும், எனக்கு புரியும், இது எனக்கு தெரியும் தெரியும் இது எனக்கு புரியும், இதான் எனக்கு தெரியும், அதனால தான் உங்கள்கிட்ட ஆணித்தரமாக இதை நான் பேசுகிறேன். அதே வேளையில் திமுகவை பலவீனப்படுத்துறது பெரிய அளவு முடியாது. ஒரு ஆளுங்கட்சி என்னதான் இருந்தாலும் ஒரு நாலஞ்சு சதவீதத்துக்கு மேலே பலவீனம் அடையாது அதிகார பலத்தில் இருக்கவங்க. ஸோ ரெண்டாவது இருக்கக்கூடிய அதிமுக பலவீனப்படுத்துறதுக்கு அருந்ததியர் உள்ஒதுக்கீடுல பறையர் தேவேந்திர வேளாளருக்கு அநீதி இழைச்சிட்டார் எடப்பாடி பழனிசாமிங்கிறதையும் பெரியாரை இது பண்ணுறது மூலமாட்டு அதில் பதினெட்டு சதவீத திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற அந்த வாக்குலேருந்து ஒரு பகுதி எடுக்கலான்னு சீமான் சூப்பர் ஸ்ட்ராட்டஜியில் படு இதாக போகிறார். சுயம்பா எழும்பி வந்தவர், நுணுக்கமான விஷயங்களை தெரிஞ்சவர். பட் அண்ணாமலைக்கு விஷயம் தெரியுது. தமிழிசை நயினார் நாகேந்திரன் ப்ரொஃபசர் சீனிவாசனுக்கு இந்த சூட்சுமமும் உண்மையும் தெரியல. சீமானுக்கு பி டீமா இவங்க மூணு பேரும் இருக்காங்க.
இதை தொடர்ந்து வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பெரியார் விவகாரத்தில் வந்து சீமான் அவர்கள் ஒரு செக்மேட் வச்சுட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. என்னன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து சீமான் பேரே வந்து உச்சரித்ததில்லை. பட் இப்போ பெரியார் ஐடியாலஜிகளை வந்து விவரிக்கும் போது ஸ்டாலின் அவர்கள் வந்து சீமான் அவர்களின் பேரை உபயோகிக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்துக்குள்ள வராரு இல்லை சார்?
பேரை உபயோகிக்கலானாலும் இதை இஷ்யூ அட்ரஸ் பண்ணி தான் தீரணும். அல்லது சீமான் சொல்கிறது கரெக்டுங்கிற மாதிரி வந்துடும். ஸோ இன்னைக்கு பொதுச் செயலாளர் துரைமுருகன் பேரை சொல்லாமலே சீமானை கடுமையாக விமர்சித்து, ரொம்ப கடுமையான வார்த்தையில் விமர்சிக்கிறது சீமானுக்கு சிம்பதி வரும். அதை அட்ரஸ் பண்ணிட்டார் ஸ்டாலின். அதை அட்ரஸ் பண்ணி தான் தீரணும். ஏன்னா இந்த பெரியார் இஷ்யூவில் ஒரு சைடு கெயின் திமுகவுக்கு தான் இருக்குது, கெயின் இல்லைங்கிறது தான் வியாபாரி விஜய் வந்து இதுவரை சத்துவ தலைவர் பெரியாருக்காக பட வியாபாரம் சீமானால் பாதிச்சிரும்ங்கிறதுக்காக இதுவரை பேசாமல் இருக்கிறாரு. ஸோ இதில் கெயின் உள்ள திமுக வந்து பேசுவாங்க. சீமான் பேரை சொல்லனாலும் அதை பேசி தான் ஆகணும். மற்றவங்களும் பேரை சொல்லாமையாவது இதை பேசி தான் ஆகணும். அதிமுக ஜெயக்குமார் ப்ரெஸ் மீட்டுக்கு வரும்போது சொல்லுவாருன்னு நினைக்கிறேன்.
இதை தொடர்ந்து வந்து இந்த பெரியார் கொள்கை தான், பெரியாரை எதிர்ப்பது தான் எங்கள் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு சீமான் ஒரு கருத்தை வச்சிருந்தது மக்கள் மத்தியில் வந்து பெரும் வரவேற்பை வந்து பெற்றுள்ளது. பல விடயங்களை வந்து அவங்களும் பகிர்ந்தாங்க நாம் தமிழருக்கு ஆதரவாக. மக்கள் மத்தியில் பெருசாக இது ப பகிரப்படுதுன்றப்போ சீமானோட செல்வாக்கு எந்த அளவுக்கு சார் உயர்ந்தது?
அதான் லூசர்ஸ் கெய்னர்ஸ் தேரியில் இதில் கெய்னர்ஸ் நினைக்கக்கூடியவங்க மு க ஸ்டாலின் ஆதரிப்பாங்க, லூசர்ஸ் நினைக்கக்கூடியவங்க சீமான் ஆதரிப்பாங்க. அந்த இஷ்யூ சீமான் தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடங்கும் போது திராவிடத்தை எங்கே முழுமையாக பிரதிநிதித்துவப்படுத்தி நிற்கிறது மு க ஸ்டாலினும் திராவிட முன்னேற்ற கழகமும் அவங்களோட ஆதரவாளர்களும். தமிழ் தேசியத்தை முழுமையாக பிரதி பிரதிபலிச்சு நிற்கிறது வந்து சீமான். கருவாட்டு சாம்பார் விஜய் களத்தில் இல்லை.
ஓகே சார், இதை தொடர்ந்து வந்து பல அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய கருத்து வந்து சீமான் அவர்கள் பெரியாரை இழிவுபடுத்தி வந்து தவறான விஷயம்னு சொல்லப்பட்டாலும் மக்கள் வந்து அதை ஏற்றுக்க மாட்றாங்க. இல்லை சீமான் சொன்னது சரிதான் அப்படின்ற ஒரு கருத்தில் தான் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இது எதனால் சார்?
சரின்னு சொல்கிறதும் தவறுன்னு சொல்கிறதும் மக்கள் மத்தியில் வந்து மாறுபட்டு தான் இருக்கும். மக்களுங்கிறது ஹெட்ரோஜீனியஸ் என்டிட்டி. நூறு பேரும் ஒரே முடிவு எடுக்க மாட்டாங்க. அதில் சிலர் ஒரு முடிவு எடுப்பாங்க, சிலர் இன்னொரு முடிவு எடுப்பாங்க. அதில் சீமான் சொல்கிறது சரின்னு முடிவு எடுக்கக்கூடியவங்க வந்து சீமானுக்கு ஓட்டர்ஸ் ஆட்டே வரலாம். அதில் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க கூட இந்த இஷ்யூவில் சீமான் மீது சாப்ட் கார்னர் காட்டுறாங்க. எனக்கு தெரிஞ்ச பல பிராமணர்களே அவங்க உணர்வுக்கு அது இன்னொரு கோணத்திலிருந்து அவங்க பார்க்கும்போது சரியாக இருக்குன்னு சொல்லி அவங்க சீமானை அதை ஆதரிக்கிறாங்க. ஸோ சீமான் வந்து தான் வளர்றதுக்கு தான் இந்த இஷ்யூ எடுக்கிறாரு. இந்த இஷ்யூவில் தனக்கு வளர்ச்சி கிடைக்கும்னு நம்புறாரு. லூசர்ஸ் கெய்னர்ஸ் தேரியில் கெய்னர்ஸ் ஸ்டாலின்ட்ட போனால் லூசர்ஸ் வந்து தன் பக்கம் வருவாங்கங்கிறதான் சீமான் கருத்து. இதில் வந்து ரெண்டு பிளேயர்ஸ் தான், ஒன்று ஸ்டாலின், இன்னொருத்தர் சீமான். மற்றவங்க இடமும் போக முடியாமல் வலமும் போக முடியாமல் நடுப்பில் மாட்டிட்டு நிற்கிறது எடப்பாடி பழனிசாமியும் இவர் விஜயும். இன்னைக்கு பத்தாம் தேதிக்கு மேலே முடிவெடுத்தா முடிவெடுத்துட்டாங்கிற நான் சொல்லிடுறேன்.
இந்த ஆன்டி பெரியார் என்ற ஸ்ட்ராட்டஜி வந்து கிட்டத்தட்ட வந்து என்டிஏ கூட்டணிக்கான வாக்குகள் வந்து மொத்தமாக வந்து naam tamilar பக்கம் திருப்புறதுக்கான ஒரு வியூகமாக வந்து பார்க்கப்படுது. இது உண்மையா சார்?
என்டிஏ கூட்டணி வாக்குகள் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு அண்ணாமலை லீடர்ஷிப்பில் வந்த வாக்கு. இதில் சுயநலமும் சுயநலம் சுயநலமும் ஒரு உழைப்பும் இல்லாத பாஜக தலைவர்கள் அண்ணாமலைக்கு எதிராக இதில் பிரச்சாரம் பண்ணி எடப்பாடி கூட கூட்டணி போகணுங்கிற ஒரு கருத்தை அவங்க தங்களோட செல்ஃபிஸ் இதில் மோடி பற்றியும் அக்கறை இல்லாமல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட முயற்சியில் இந்த வாக்காளரோட பார்வை திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு அண்ணாமலையை நிற்க விட மாட்டாங்க சட்டமன்ற தேர்தலில். அதனால் நம்ம சீமான் பக்கம் போவோங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வருது. இதை அண்ணாமலையால் தான் தடுத்து நிறுத்த முடியுங்கிறது தான் என்னோட பார்வை. அதனால தான் நான் தெள்ள தெளிவாக சொல்கிறேன். தமிழிசை நயினார், ப்ரொஃபஸர் சீனிவாசன் போன்றவங்கெல்லாம் சீமானின் ஆதரவாளர்களாட்டு சீமானை வளர்த்து விடுறதுக்கு பாஜகவுக்குள்ளே இருக்கிறாப்புல மோடிக்கு வேல்யூ அடிஷனாக இருக்கிறது அண்ணாமலை மட்டும்தான். இது பிஎம்ஓவில் இந்த கருத்தும் போகும்.
இந்த பெரியார் எதிர்ப்பு கொள்கைன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எந்த அளவுக்கு சார் ஒரு லாபமாக அமையும் சீமான் அவர்கள்? ஏன்னா பெரும் பேசும் பொருளாக இருக்குது.
சீமான் சீமான் இதை மையமாக வச்சு எதுக்குமே ப்ளஸ் உண்டு, ஒரு சைடு உண்டா இன்னொரு சைடு உண்டு, இன்னொரு சைடில் சீமான் பெரிய தலைவராக இதில் வளருவார், அவ்வளவுதான்.
திராவிடர் என்று சொல்லக்கூடிய அந்த சொற்கள் வந்து திருடர்கள் என்ற அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து நேரடியாக திமுக வந்து சீமான் தாக்குறாரு. இந்த விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து உண்டாக்கியிருக்கு. இது எதனால சார்?
அது அவரோட விமர்சனம், அதுக்கு திமுக பதில் விமர்சனம் பண்ணுவாங்க.
அதிமுக வந்து வாய் திறக்காம இருப்பது வந்து அதிமுகவோட கோர் ஓட் பேங்க்ஸை வந்து ஆன்டி பெரியார் என்ற கோர் ஓட் பேங்க்ஸை வந்து சீமான் பக்கம் திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. இது உண்மையா சார்?
அதிமுக பொறுத்தவரை இதில் குழம்பி போயிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த ரெய்டும் அவருக்கு வந்து ஒரு சின்ன ஜெர்க்கை கொடுத்துருக்கோம். அவர் வந்து பாஜக கூட்டணின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி கேட்பாங்க. சீமான அண்ணாமலை புகழ்ந்து பேசுகிறதும் சீமானுக்காக பேசுகிறதும் அது மோடி பிஎம்ஓ வந்து எட்டு சதவீத ஓட்டு சீமான் எடுத்திருக்கிறது அசாத்திய ஓட்டு, Akali Dal, B S P, Punjab Aam Aadmi, B R S, I N L D இவங்கெல்லாம் பாதியாக குறைஞ்ச போது சீமான் மக்களை ஓட்ட டபுள் ஆயிட்டாருங்கிறத வந்து மோடியே ஆச்சரியத்தோட பார்க்குறாரு. ஸோ இந்த மாதிரிப்பட்ட ஒரு ஒரு சூழ்நிலையில் அண்ணாமலை தெளிவாக சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியை ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சரண்டரானா கூட்டணி அல்லது இல்லைங்கிற அளவுக்கு அண்ணாமலை தன்னோட காய்களை பிரமாதமாக நகர்த்திட்டு இருக்கிறாரு. ஸோ அண்ணாமலை காய் நகர்த்தல் வந்து எடப்பாடியை பலகீனப்படுத்தினாதான் அண்ணாமலைக்கு நியர்லி ஃபார்ட்டி தானே, எதிர்காலத்தில் தான் தமிழகத்தை சிஎம் ஆக முடியும், திமுக கழகத்துக்கு மாற்றா பாஜக கொண்டு வர முடியும்னு அண்ணாமலை வந்து மோடிக்கு இருபத்தொம்போதில் ஜெயிக்கிறது எப்படி, எதிர்காலத்தில் பாஜக எங்கள் ஆட்சி அதிகாரத்தில் வர்றது எப்படிங்கிறதுல தெளிவாக பண்ணுறாரு. இந்த இடம் எடப்பாடிக்கு மிக இக்கட்டான சூழ்நிலை, எதுவுமே பண்ண முடியாத ஒரு இதில் ஃபிக்ஸ் ஆகி நிற்கிறாரு. என்றாலும் அவர் திறமையான ஒரு தலைவர் தான், ஒரு நல்ல அரசியல்வாதி. எப்படி இதிலிருந்து மீண்டெழுந்து வராருன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். பாஜக கூட்டணின்னா நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு யாரும் சிஎம் இல்லைங்கிற ஒரு டேம்ஸ் தான் வரும். ஏன்னா அவராக பாஜக கூட்டணிக்கு வரும்போது அதுதான் வரும். இப்போ இன்னைக்குள்ள சூழலில் பாஜக பதினெட்டு சதவீதம் நிற்கணும்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டினா தான் அந்த பதினெட்டு சதவீதம் நிற்கும். அது இல்லாமல் எடப்பாடி சொன்னால் பதினெட்டில் பெரும்பகுதி சீமானுக்கு போயிறதுக்குள்ள வாய்ப்புகள் தான் பிரகாசமாக இருக்குது. மேலும் அதில் அண்ணாமலைக்கு லீடர்ஷிப் பாதிக்கப்பட்டாலும் இந்த பதினெட்டும் பாதிக்கப்படும். இன்னும் இதை தெளிவாக சொல்லணும்னா அண்ணாமலை லீடராக நிற்கலைன்னா சீமான் மக்களவையிலே பன்னிரெண்டு வந்திருப்பார்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, சீமான் மீது போடப்பட்ட அந்த அறுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் அரசியல் களத்தில் எந்த அளவுக்கு சார் எதிரொலிக்க வாய்ப்பு?
சீமானுக்கு லாபத்தை கொடுக்கும்.
ஓகே சார், பல்வேறு தகவல்களை கொண்டீங்க, நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
Arasial Garudan இணைந்திருங்கள். அரசியல் கருதனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.